Chinna Marumagal serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். ஆறுமுகம் வந்து அவங்களுடைய அக்காவை கூட்டிட்டு செல்லப்பாண்டியையும் வசந்தியையும் பார்க்க போறாங்க. உங்களுக்கு எப்படி நன்றி சொல்றதுன்னே தெரியல, என் அக்காவோட உயிரை நீங்க காப்பாத்திருக்கீங்க, உங்களுக்கு ரொம்ப ரொம்பவே நன்றின்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்ப வசந்தி வந்து அழுதுட்டு இருக்கிறத பார்த்து ஆறுமுகம் என்னாச்சு, இவங்க ஏன் அழுதுட்டு இருக்காங்கன்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே ஆறுமுகம் கிட்ட வந்து செல்லப்பாண்டி நடந்த விஷயத்தை எல்லாம் சொல்றாங்க. உன்னுடைய அக்காவோட உயிரை நான் காப்பாத்திருக்கேன், ஆனா என் பொண்ணோட வாழ்க்கையை காப்பாத்துறதுக்கு கடவுள் வந்து இப்போ வரைக்கும் சரியான வழியே கொண்டு போகல. என் பொண்ணோட கல்யாணத்தை வந்து எப்படி எல்லாமோ நடத்தி பார்க்கணும்னு ஆசைப்பட்டு நான் ஏதோ ஒரு பொய் சொல்லி அது கடைசியில என் பொண்ணுக்கு அது பெரிய இடியா வந்து எவ்வளவோ பிரச்சனை எல்லாமே நடந்து போச்சுன்னு சொல்லி எல்லா விஷயமும் ஆறுமுகம் கிட்ட சொல்றாங்க. உடனே ஆறுமுகம், இங்க பாருங்க, உங்க பொண்ணு ஒன்றும் போலீஸ்க்கு ஃபோன் பண்ணல, தாமரை அந்த வீட்டில் இருக்காளே அவ தான் ஃபோன் பண்ணது, அதுவும் என்னுடைய ஃபோன்ல இருந்து அவ கிட்ட இருந்து பணத்தை கூட நான் வாங்கியிருக்கேன், இங்க பாருங்க அஞ்சு லட்ச ரூபாய் பணம் நான் வாங்கியிருக்கேன், இங்க பாருங்க நீங்க என் அக்காவை காப்பாத்திருக்கீங்க, அட்லீஸ்ட் உங்களுக்கு இந்த உதவியாவது நான் செய்யறேன், இப்பவே வாங்க அந்த கல்யாணத்தை நிறுத்தலாம், நான் எல்லார்கிட்டையும் எல்லா உண்மையும் சொல்றேன்னு சொல்லிட்டு ஆறுமுகம் சொல்றாங்க. இது கேட்டு செல்லப்பாண்டி ரொம்பவே சந்தோஷப்பட்டு ஆறுமுகத்தை கூட்டிட்டு சேது தாமரையோட கல்யாணத்தை நிறுத்த போறாங்க. சேது தாமரையோட கல்யாணத்தை செல்லப்பாண்டி நிறுத்துவாங்களா இல்லையாங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.